திருவண்ணாமலை மாவட்டத்தில் நான் மூணு நாலு நாள் சுற்றுப்பயணம் நாங்கள் போயிட்டு இருந்தேன், நடைபயணம். அங்கே போயிட்டு ஒன்று ஒன்று பிரச்சனை எடுத்து பேசினேன் நான். பயந்துட்டார். என்னை பற்றி மீட்டிங் மேடையை போட்டு பேசிக்கிட்டு இருக்கிறார். என்ன பேசுறாரு தெரியுமா? பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தனியாக தேர்தலில் போட்டியிட தைரியம் இருக்கிறதா? அட எத்திராஜில் வஜ்ரவேலு, அரசியல் வரலாறு உனக்கு தெரியாது. நீ எந்த ஒரு கட்சியில் இருந்தா தானே, எந்தெந்தோ கட்சியில் இருந்துட்டு இன்னைக்கு திமுக வந்திருக்கிறீங்க. உங்களுக்கு எப்படி தெரியும் வரலாறு தெரியும்? திமுக தொடங்கி எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆகின்றன. நாற்பத்தி ஒம்போதுல தொடங்கினாங்க, ஐம்பத்தி ஏழுல தான் முதல் தேர்தலில் போட்டியிட்டாங்க. ஐம்பத்தி ஏழுல இருந்து திமுக இதுவரை பதினைந்து சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு இருக்கிறது. ஐம்பத்தி ஏழுல இருந்து இந்த பதினைந்து சட்டமன்ற தேர்தலிலும் திமுக கூட்டணியோடு தான் போட்டிட்டு இருக்கிறது. ஒரு தேர்தலில் கூட திமுக தனியா போட்டிட்டது கிடையாது. பதினைந்து சட்டமன்ற தேர்தலில். பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கி கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல தொடங்கி இது வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி ஏழு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு இருக்கிறது. அதில் மூன்று தேர்தலில் தனியாக நாங்கள் போட்டியிட்டு இருக்கிறோம்டா. திமுக எழுபத்தஞ்சு வயசு திமுக இது வரைக்கும் ஒரு தேர்தலில் கூட தனியா போட்டியிட்டது கிடையாது. அவங்களுக்கு தைரியம் கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சி இது வரைக்கும் ஏழு தேர்தலில் மூன்று தேர்தல் தனியாக நாங்கள் போட்டிட்டு இருக்கிறோம்.